ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அநேக வருடங்களாக பலவீனமாயிருந்த ஒரு பெண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து அவருடைய ஆடையை தொட்ட பொழுது உடனடியாக அவருடைய சரீரத்தில் இருந்த எல்லா வியாதியும் சுகமாகி அவள் பரிபூர்ண விடுதலையை பெற்றுக்கொண்டாள். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். இந்த நாளிலும் ஒருவேளை நீங்கள் பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, அநேக வேதனையோடு கூட இருப்பீர்களானால் இன்றைக்கும் உங்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லி உங்களுடைய எல்லா பலவீனத்திலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களுக்கு வேண்டிய நல்ல பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுத்து சகலவிதமான நன்மைகளினாலும் உங்களை நிறைத்து சமாதானம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிபூரணமான சமாதானத்தை கொடுத்து உங்களுக்கு வேண்டிய ஒரு மனதையும் ஐக்கியத்தையும் கொடுத்து குடும்பத்திலே தேவனுடைய வல்லமையான கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தப் போகிறது. அநேக நாட்களாக இருக்கிற எல்லா பலவீனத்திலிருந்தும் உங்களை விடுவித்து அவர் உங்களை சுகப்படுத்தி ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். பல வருடங்களாக, பல மாதங்களாக, பல நாட்களாக இருந்த எல்லா விதமான பலவீனத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் இன்றைக்கு நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சுகத்தை கொடுத்து அற்புத சாட்சியாக நிறுத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.